பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பிறந்த நாள் விழா கொண்டாட்டம், அதில் லாஸ்பேட்டையில் சுப்பிரமணிய சாமி கோயிலில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. அது பாரதிய ஜனதா கட்சியால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு துணைநிலை ஆளுநர் தங்கத்தேர் இழுத்திருக்கிறார். துணைநிலை ஆளுநர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளராக இருக்கிறாரா? அவர் அந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியோடு கலந்து கொள்ளலாமா? இது ஒரு அரசியல் கட்சியுடைய நிகழ்ச்சி. அதில் துணைநிலை ஆளுநர் கலந்து கொள்வதற்கு எந்த விதி அவருக்கு இடம் கொடுத்திருக்கு? அதை துணைநிலை ஆளுநர் விளக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பாகூரில் சத்தியமூர்த்தி என்பவர் முன்னாள் புதுச்சேரி மாநிலத்தில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அடிப்படையிலே அதை நடத்துகிறார். அதில் துணைநிலை ஆளுநர் கலந்து கொண்டது தவறு. இதை பார்க்கும் பொழுது துணைநிலை ஆளுநர் இப்ப பாரதிய ஜனதா கட்சியுடைய முழுநேர அரசியலில் ஈடுபட்டு புதுச்சேரி மாநிலத்தில் எப்பொழுதும் இல்லாத அளவில் துணைநிலை ஆளுநருக்கு ஆளுநருடைய அந்த பதவிக்கு களங்கம் விளைவிக்கும் அளவில் செயல்பட்டு வருகிறார்.